Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டு அரசியை ஏமாத்தணும்னு நினச்ச இந்த குமாரை பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் வெளுத்து வாங்கி வசமாக போலீஸில் மாட்டி விடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிடுங்க. பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அரசி வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்யன்னு தெரியாமல் ரொம்ப பதட்டமாக இருக்கும்போது அரசியோட கல்யாணத்துக்கு வந்த சொந்தக்காரங்க கோமதிக்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் அரசியை பற்றி கேள்வி கேட்க தலை குனிஞ்சு நிற்கிறாரு பாண்டியன். அது மட்டும் இல்லாமல் அதான் அரசி இல்லையே, அப்புறம் எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்னு கேட்குறாங்க. பதில் பேசாமல் கோமதியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் வந்தவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நிற்கிற பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் என்னதான் கோமதிக்கு ஆறுதலாக பேசினாலும் அப்படி அரசி எங்கே தான் போயிருப்பா, குமாரால் மறுபடியும் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலன்னு எல்லாரும் ரொம்ப பதட்டமாக இருக்க மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாருமே பாண்டியனோட வீட்டுக்கு வர அங்கே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க ரொம்ப சந்தோஷமாக பாண்டியன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியனும் கோமதியும் ரொம்ப பதட்டமாக நிற்கிறாங்க. உடனே அங்கே வந்த மாப்பிள்ளை சதீஷும், ஆமாம் அரசி எங்கே, எல்லாரும் நிற்கிறீங்க, அரசியை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்க, கல்யாணத்துக்கு வந்தவங்களில் ஒருத்தவங்க அரசி காணோன்றதை சொல்ல வேண்டிதானே, எவ்வளோ நேரம் அரசி இல்லாததை மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டு இருக்க போறீங்கன்னு கேட்க, உடனே இங்கே மாப்பிள்ளையோட அம்மாவும் பாண்டியன் கிட்ட, என்ன பாண்டியா இதெல்லாம், அரசி எங்கே தான் இருக்கா, வந்தவங்க எல்லாரும் என்னென்னவோ சொல்கிறாங்க, எனக்கே ரொம்ப பதட்டமாக இருக்கு, நீ எதுவும் உண்மையை சொல்லாமல் மறைக்கிறியா, அரசி எங்க அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கு மேலேயும் உண்மையை சொல்லாமல் இருந்தால் சரிப்பட்டு வராது, அரசி வீட்டில் இல்லைன்றதை சொல்லிட வேண்டிதான் அப்படின்னு பாண்டியன் கோமதியை பார்க்க, உடனே கோமதியும் தப்பாக நினைக்காதீங்க, அரசி வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சதீஷ், சதீஷோட அம்மான்னு எல்லாருமே பேரதிர்ச்சியோட நிற்க, உடனே இங்கே பாண்டியனும் நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அரசிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம்னு நினச்சி நாங்கள் ஏற்பாடெல்லாம் செஞ்சோம், ஆனால் அரசி இப்போ எங்கே போனான்னு தெரியல, வீட்டில் இல்லை, இந்த கல்யாணம் நடக்காது, என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்க, உடனே இங்கே மாப்பிள்ளையோட அம்மாவும் ரொம்ப கோவமாக பாண்டியனை கேள்வி கேட்குறாங்க. அரசிக்கிட்ட கேட்டு தானே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சேன்னு சொன்னேன், ஆனால் பாண்டியா இப்படி எங்களை வர வச்சு அவமானப்படுத்திட்டல அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த எல்லார்கிட்டையும் பழனி பாண்டியனுக்காக பேசுகிறாரு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நாங்கள் என்ன சொல்ல வரோன்னு கேட்காம நீங்கள் கோவப்பட்டா எப்படி, அக்காவும் மாமாவும் ஏற்கனவே மனவேதனையில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க அப்படின்னு சதீஷோட அம்மாவுக்கு சொல்லி புரிய வச்சாலும் யாரும் கேட்க தயாராக இல்லை. இங்கே குமார் அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உன்னை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன், அப்புறம் தெரியும் உன் அப்பா அம்மான்னு எல்லாரும் எப்படி அவமானப்பட்டு அழுது நிற்க போகிறாங்கன்னு, அதெல்லாம் பார்த்து நீ எவ்வளோ அசிங்கப்பட போகிற தெரியுமான்னு கேட்க, வேண்டாம் நீ என்னை கூப்பிட்டு போகவே வேண்டாம், என்னை இங்கேருந்து அனுப்பிடு, நானே போய் நடந்த உண்மையெல்லாம் சொல்லி என் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டால் என் அப்பாவுக்கு எல்லாம் புரிய வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது, நான் உனக்கு தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னேனே எதுக்கு தெரியுமா, தாலி கட்டினா நீ என் கூட வந்து வாழ வேண்டிய நிலமை வரும். உனக்கு அப்படி கூட ஒரு வாழ்க்கை கிடச்சிடக்கூடாது. உன் மூலமாக உன்னை பார்த்து பார்த்து தினமும் உன் அப்பாவும் அம்மாவும் அழணும். அதுதான் எனக்கு வேணும். சரி கிளம்பு, நான் கூட்டிகிட்டு போகிறேன் உன்னை அப்படின்னு சொல்ல, வேண்டாம் என்னை விட்டுரு, நீ என் கூட வரவே வேண்டாம் அப்படின்னு அரசி ரொம்ப அழுகுறாங்க. அரசியை காரில் கூட்டிகிட்டு வரும்போது குமார் தன்னுடைய கையில் இருக்கிற தாலியை காமிச்சு பேசுகிறாரு. இந்த தாலியை உன் கழுத்தில் கட்டினா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிரும். எப்படியோ நான் உன்னை நல்லா வாழ விட மாட்டேன், இருந்தாலும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு அந்த தாலியை அரசி பக்கத்துலேயே வைக்க அரசி அந்த தாலியை பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. இந்நேரம் நம்ம வீட்டில் என்னென்ன பிரச்சனை நடக்குதோ தெரியல. இந்த குமார் என்னடானா இப்படியெல்லாம் பேசி என் அப்பா அம்மான்னு எல்லாரும் என் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி செய்ய போகிறானே, இதெல்லாம் எப்படி ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுன்னு தெரியலையே. ஆனால் என்ன ஏமாத்தின குமாரை நான் சும்மா விடவே கூடாது அப்படின்னு அங்கே பக்கத்தில் இருந்த தாலியை தான் கையில் எடுக்கிறாங்க அரசி. பாண்டியன் வீட்டில் இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, என்ன செய்யனே தெரியாமல் அங்கே பழனியும் எல்லா பிரச்சனையும் சமாளிக்க பாண்டியனுக்காக வந்தவங்க கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது பாண்டியனோட வீட்டு வாசலில் கார் வந்து நிற்கிது. அங்கே வந்த குமார் ரொம்ப சந்தோஷமா, என் அப்பா முன்னாடி இன்னைக்கு பாண்டியனை அவமானப்படுத்த போகிறேன், தலை குனிஞ்சு நிற்கிற பாண்டியனை பார்த்து எல்லாரும் சிரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி, பாண்டியா வெளியில் வாயா, உன் பொண்ணோட லட்சணத்தை பாரு அப்படின்னு சொல்ல, உடனே பழனியும், மச்சான் அங்கே குமார் வந்துட்டான் போல, குமார் சத்தம் கேட்குது, வாங்க மச்சான் என்னன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க அரசி வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே போய் பார்க்குறாங்க. குமார் பக்கத்தில் அரசி இல்லை. அதுக்குள்ளே அரசி காரில் இருந்த தாலி எடுத்து அவங்களே கட்டிக்கிட்டு சரியான பாடம் புகட்டணும் இந்த குமாருக்கு. என்னையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினச்ச குமாரை நான் கண்டிப்பாக சும்மா விடக்கூடாது. வெளுத்து வாங்கி இன்னைக்கு அவனை போலீஸில் வசமாக மாட்டி விடணும். அந்த குமாராலேயே எல்லாருக்கும் உண்மை தெரியணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையும் ரொம்ப கோவமாக குமார் வெளியில் கூப்பிட, அந்த சமயம் அரசியும் இங்கே குமார் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அரசியை பார்த்த உடனே இங்கே கோமதி அழ ஆரம்பிக்கிறாங்க. அரசி என்ன செஞ்சு வச்சிருக்க அரசி, இப்படி எங்களை அழ வச்சுட்டியே, அவமானப்படுத்திட்டியே, அதுவும் இந்த குமார் கூடவா போனேன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு அழுகுறாங்க. பாண்டியன் அரசியை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு. இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ என் பொண்ணோட வாழ்க்கையில் அப்படி தானே நடந்திருக்கு. இன்னும் என்னென்னலாம் பேச போகிறானோ இந்த குமார் தெரியலன்னு நிற்கும் போது இங்கே பழனி இருக்கிற கோவத்தில் குமாரை வெளுத்து வாங்கணும்னு நினைக்கிறாரு. ஆனாலும் குமார் பேசுறதை எல்லாரும் கேட்க நிற்கிறாங்க. உடனே குமார் சிரிச்சுக்கிட்டே பாண்டியன் முன்னாடி சொல்றாரு, என்ன உங்க பொண்ணு அரசிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சீங்க போல, என்னை நம்பி உங்க பொண்ணு வந்துட்டா. நேத்தெல்லாம் அரசி ஏன் கூட தான் இருந்தா, அதை எப்படி அரசிக்கு இப்போ கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு சொல்ல, ஒரு பக்கம் இங்கே பாண்டியனால் தாங்கிக்க முடியல, கோமதி ரொம்ப அழுகுறாங்க. மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. குமார் பேசுறாரு, என்னை விரும்பிட்டு என்னை ஏமாத்திட்டு உங்களுக்காக தான் அரசி இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா, அதெல்லாம் நடக்குமா? பார்த்தீங்கல்ல உங்கள் பொண்ணை நான் கூப்பிட்டு வந்து விட்டுட்டேன், இதுக்கு மேலே எனக்கும் அரசிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லும்போதே அரசி உடனே தான் கழுத்தில் இருந்த தாலியை எடுத்து எல்லார் முன்னாடியும் காமிக்கிறாங்க.
இதை பார்த்த உடனே பேரதிர்ச்சியோட குமார் நிற்கிறாரு. என்னது இது? நான் இந்த அரசி கழுத்தில் தாலி கட்டலை, இவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. அவமானப்படுத்தணும்னு கூப்பிட்டு வந்தா அரசி என்ன எல்லாரும் முன்னாடி தாலி எடுத்து காமிக்கிறா அப்படின்னு யோசிக்க அரசி பேசுகிறாங்க. என்ன குமாரு, என்னென்னவோ பேசுறீங்க? நீங்கள் தானே இந்த தாலியை என் கழுத்தில் கட்டினீங்க. நீ என்னை விட்டுட்டு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணா நான் இருக்கவே மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசுனீங்க. அதனால தானே உங்களை நம்பி நான் வந்தேன். நீங்கள் கட்டின தாலியை பார்த்து நீங்களே ஏன் பேரதிர்ச்சியோட நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி அரசி கேட்க, அரசி இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு எதிர்பார்க்காத குமாரால் தாங்கிக்க முடியல. இங்கே அரசி வீட்டில் உள்ள எல்லாரும் அப்போ அரசிக்கு கல்யாணம் நடந்துருச்சா அப்படின்னு பார்க்கும்போது குமார் சொல்கிறாரு, இல்லை, இந்த தாலியை நான் கட்டல. நான் எப்போ உன் கழுத்தில் தாலி கட்டினேன்? நான் உன்னை எதுவுமே செய்யலையே. அது மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டதுனால உன்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு போனேன். மற்றபடி நான் எந்த தப்பும் செய்யலை. நீயா ஒரு தாலியை கட்டிட்டு வந்து என்னை ஏமாத்தலாம்னு நினைக்கிறியா? உன்னை யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? எனக்குன்னு என் பெரியப்பா வசதியான பொண்ணை பார்த்துருக்காரு, அந்த இடத்துல கல்யாணம் பண்ணணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னடானா என்னை ஏமாத்தலாம்னு நினைக்கிற. நான் அரசி கழுத்தில் தாலி கட்டவும் இல்லை, அரசியை ஏமாற்றி நான் கூட்டிகிட்டு போனேன். அரசியை ஒரு இடத்துல வச்சுருந்தேன். ஏன் தெரியுமா? பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும், அரசியோட கல்யாணம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக. மற்றபடி நான் அரசியை உண்மையாகவே விரும்பலை, அரசியை நான் ஏமாத்த தான் நினச்சேன் அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக உண்மையை மறைக்காம எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாரு. இப்படி குமார் சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரியுது அரசி மேலே தப்பு இல்லை, இந்த குமார் அரசியை பொய் சொல்லி ஏமாத்தி கூப்பிட்டு போயிருக்கான், அதனால தான் அரசிக்கு இப்படி ஒரு நிலைமை. ஆனால் அரசி கழுத்தில் குமார் தாலி கட்டவே இல்லை, அப்புறம் எதுக்கு அரசி இப்படி சொன்னா அப்படின்னு எல்லாரும் பார்க்க அரசி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, ஆமாம் குமார், இது நானே எடுத்து கட்டிக்கிட்ட தாலி தான். ஏன் தெரியுமா இப்படி செஞ்சேன்? அப்போதானே நீயே உண்மையை சொல்லுவ. இல்லைன்னு வையி, உன் முன்னாடி என் அப்பா அம்மா எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும்னு நீ எவ்வளோ வேணாலும் பொய் சொல்லுவ, என்ன வேணாலும் செய்வ. ஆனால் இப்போ நீ சொல்லிட்டல, நீ என்னை விரும்பலை, என் குடும்பத்தை அவமானப்படுத்த தான் என்னை கூட்டிகிட்டு போன, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்றது தான் உன்னுடைய எண்ணம்னு இங்கே இருந்த எல்லாருக்கும் அதெல்லாம் புரிஞ்சிருக்கும். இப்போ நீ என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நீ தான் உண்மையை சொல்லிட்டியே. நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும். எவ்வளோ நேரம் உன்கிட்ட அழுது கெஞ்சிருப்பேன், என்னை விட்டுரு, வேணும்னா நான் உன்கிட்ட எவ்வளோ வேணாலும் மன்னிப்பு கேட்குறேன், என் அப்பா நினச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடக்கணும்னு உன்கிட்ட சொன்னேன், நீ கேட்டியா? கேட்கலையே. என் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்ச ஒன்றை மட்டும் சும்மா விட்டுருவனா? அப்பா நான் எந்த தப்பும் செய்யலப்பா. இந்த குமார திட்டம் போட்டு என்னையும் நம்ம குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சான். அதனால தான்ப்பா நானே இந்த தாலியை எடுத்து கட்டிக்கிட்டு இந்த குமார் என்னை கல்யாணம் பண்ண மாதிரி நான் பொய் சொன்னேன். அதனால தான் குமார் நடந்த எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிட்டான். இதில் என் மேலே தப்பு இல்லை. இந்த குமார் கூட இந்த சுகன்யா அத்தையும் திட்டம் போட்டு தான்ப்பா என்னை இப்படிலாம் வெளியில் அனுப்பியிருக்காங்க. எப்படியோ அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு வரணும்னு நினச்சேன், ஆனாலும் முடியலப்பா. ஆனால் குமார் என்னை இங்கே கூப்பிட்டு வரான்னு தெரிஞ்ச உடனே குமார வசமாக உங்கள் எல்லார்கிட்டையும் மாட்டி விடணும், நடந்த உண்மை உங்கள் எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சேன்ப்பா. இந்த குமாரை யாரும் சும்மா விடாதீங்க. இவன் என்னை எவ்வளோ அவமானப்படுத்தி பேசினான் தெரியுமா? நம்ம குடும்பத்தை தலகுனிய வைக்கிறதுக்கு இவன் நிறைய திட்டம் போட்டுட்டு இருக்கான். இவன் வாழ்க்கையில இவனுக்கு மட்டும்தான் நல்லது நடக்கணுமா? இவன் என்னை நம்பி ஏமாற வச்சதுக்கு காரணமே நம்ம அப்பா தலகுனியணுன்றதுக்காக தான். இவனெல்லாம் எப்படி சும்மா விடுறது? நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். எப்பயுமே குமாருக்கு சப்போர்ட் பண்ணுறது இங்கே அமைதியாக நிற்கிற சுகன்யா அத்தை தான்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அரசி. உடனே மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னாடியே அரசியால் இவ்வளோ பிரச்சனை வருது, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே ஆகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே உடனே பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்க, அரசி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அரசிக்கு பார்த்த மாப்பிள்ளை சதீஷ் பேச ஆரம்பிக்கிறாரு. அரசி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே சதீஷோட அம்மாவும் வேண்டவே வேண்டாம், இந்த கல்யாணத்தை பேசாம நிப்பாட்டிடலாம். இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமாவும் இந்த அரசியை கல்யாணம் பண்ணிட்டு சதீஷ் நீ சந்தோஷமா எப்படி இருக்க முடியும்? இந்த குமார் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்த என்னெல்லாம் பிரச்சனை செஞ்சிருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது, இதை பற்றிலாம் எனக்கு முன்னாடியே தெரியும். அரசி கல்யாணத்துக்கு முன்னாடியே நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். குமார் எப்படிப்பட்டவன், அரசி எப்படின்னு எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அரசியை உண்மையாகவே நான் விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதனால அரசி மேலே தப்பு இல்லை அப்படின்ற உண்மை எனக்கு தெரியும். நான் என்னைக்கும் இதெல்லாம் வச்சு அரசியை சந்தேகப்படவே மாட்டேன். அரசி நீ என்னை நம்பலாம், நான் உன்னை சந்தோஷமா பார்த்துப்பேன்னு சதீஷ் சொன்னதை கேட்டு பாண்டியன் சந்தோஷப்படுறாரு. இன்னொரு பக்கம் இருந்த கோவத்துல கோமதி இங்க குமார வெளுத்து வாங்குறாங்க. நீ என் அண்ணன் பையன்றதுக்காக நீ செஞ்ச எல்லா தப்பையும் மன்னிச்சு நான் எவ்வளோ பொறுமையா இருந்தேன். நீ செஞ்சது என்ன சாதாரண விஷயமா? கோயிலுக்கு போகும்போது கூட அங்கே நிம்மதியாக இருக்க விடாம அங்கேயும் வந்து அரசிக்கு பிரச்சனை செஞ்சான். ஆனால் மீனா வெளுத்து வாங்கி அனுப்பிட்டா. திரும்பியும் திருந்தாத இந்த குமாரால இப்படி ஒரு பிரச்சனை கல்யாணத்துக்கு முன்னாடி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த குமாரை சும்மா விடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்ல பாண்டியன் சொல்றாரு. நாம இவனை எதுக்காக வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தணும்? நம்ம பொண்ணோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். கதிரு, முதல்ல போலீஸை வர சொல்லு. போலீஸ் வந்து விசாரிக்கட்டும். குமாரை சும்மா விடக்கூடாது. இவன் இப்படி செஞ்ச தப்புக்கு இங்க அரசி கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவன் நிலைமை என்ன ஆகும்னு தெரியும்ல. ஒரு 10 வருஷமாவது இவன்லாம் வெளியில வரக்கூடாது. இவனுக்கு நல்லபடியா கல்யாணமே நடக்கக்கூடாது. நம்ம வீட்டில் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும்னு இந்த குமார் ஆசைப்பட்டு இப்படி திட்டம் போட்டான்ல, அவனுக்கு தான் எதுவுமே நல்லதாக நடக்க போறதில்ல, வேணும்னா பாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கோவமா இருந்த ராஜி குமாரை வெளுத்து வாங்குறாங்க. நீ எல்லாம் ஒரு அண்ணனா? உன்னெல்லாம் அண்ணனை கூப்பிடவே அசிங்கமா இருக்கு. நான் கதிரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீட்டில் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். என் வீட்லயே பிரச்சனை செய்யணும்னு நினச்சி அரசியை கூப்பிட்டு போய் தேவையில்லாத வேலையெல்லாம் நீ செஞ்சு இப்படி தலை குனிஞ்சு நிற்கிறியே. அரசி கேட்குற கேள்விக்கு உன்னால் பதில் சொல்ல முடிஞ்சுதா? இல்லை எல்லாரும் உன்னை அவமானப்படுத்துறாங்களே, பதில் பேசாமல் நிற்கிற, இப்படி செய்ய உனக்கு அசிங்கமா இல்லை? இதெல்லாம் உன் அப்பா மூலமாக தானே நீ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சிட்ருக்க.
உன்னையும் உன் அப்பாவையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்க இங்கே சக்திவேல் வராரு. இந்த குமார் அப்போ உண்மையாகவே இந்த அரசியை கல்யாணம் பண்ணலையா, அரசி வேணும்னே திட்டம் போட்டு ஏமாற்றி உண்மையெல்லாம் எல்லாருக்கும் தெரிய வச்சுட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்த சக்திவேலும் குமாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. போதும் பாண்டியா, என்ன இப்போ என்ன நடக்கலை? இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி உண்மையாகவே உன் பொண்ணு அரசி என் பையன் குமாரை தானே விரும்புனா, நீங்கள் எல்லாரும் தானே இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு உடனே உன் அக்கா பையனை பார்த்து கல்யாணம் ஏற்பாடு செஞ்ச, இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சு, அதெல்லாம் மறைக்கிறதுக்காக ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க, ஒன்றை முதல்ல சும்மா விடக்கூடாது, ஒன்னால தான் உன் பையன் இப்படி ஒரு பிரச்சனை செஞ்சுருக்கான், அவனை மட்டும் இல்லை உன்னையும் நான் போலீஸில் மாட்டி விட தான் போகிறேன், நீ திட்டம் போட்டு கொடுக்க தானே இவன் இவ்வளோ தைரியமாக என் பொண்ணை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிருக்கான், அதுவும் கல்யாணத்துக்கு முன்னாடி, இப்படி செய்ய அசிங்கமா இல்லைன்னு கேட்க நீ தான் தலை குனிஞ்சு நிற்கணும், எங்கள் வீட்டு பொண்ணு ராஜியை உன் பையன் கதிரை வச்சு வெளியில் கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சியே, அது மட்டும் நியாயமா? நீ செஞ்சது தப்புனா நான் செஞ்சது தப்பு, நீ செஞ்சது நியாயம்னா என் பையன் செஞ்சதும் சரிதான், இதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்ல சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் சக்திவேலை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? பாண்டியனோட பொண்ணு எந்த தப்பும் பண்ணலைன்னு எங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லாமல் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அதான் அரசி தெளிவாக என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டாளே, அங்கே குமாரை விரும்பினது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு கல்யாணம் செஞ்சுக்கலான்னு அரசியே இருக்கும்போது இந்த குமார் ஏமாற்றி அரசியை கூட்டிகிட்டு போனது தப்பு தானே? அது மட்டும் இல்லை, இப்போ திட்டம் போட்ட அரசி மூலமாக உங்கள் பையனே எல்லா உண்மையும் சொல்லிட்டான். அப்போ குமாருக்கு நீங்கள் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணீங்களா, இல்லை அந்த சுகன்யாவும் சப்போர்ட் பண்ணாளா அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது இங்கே பதில் பேச முடியாமல் சக்திவேல் தலை குனிஞ்சு நிற்க இருந்த கோவத்தில் பாண்டியன் இங்கே சக்திவேலையும் குமாரையும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு எங்களை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டது மட்டும் இல்லாமல் இப்பயும் அந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, நீயும் திருந்த மாட்ட, உன் பையனையும் திருந்த விட மாட்ட, இப்படியெல்லாம் பேச உனக்கு அசிங்கமா இல்லை? நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அரசி மாப்பிள்ளையே உன்னை சந்தேகப்படலை, நீ எதுக்காகமா அமைதியா அழுதுட்டு நிற்கணும்? உனக்கு நல்லபடியா கல்யாணத்தை அப்பாவே நின்று செஞ்சு வைக்கிறேன், இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு நான் எதுக்குமா பதில் பேசணும்? நீ கவலைப்படாம இரு அரசி, உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது அப்படின்னு பாண்டியன் அவ்வளோ நேரம் அரசியை நினச்சி அழுதுட்டு இருந்தாலும் அரசி மூலமாவே உண்மை தெரிஞ்சதுனால அரசி மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு கல்யாண ஏற்பாடை பாண்டியன் செய்ய ஆரம்பிக்க பாண்டியனோட பசங்க செந்தில், சரவணன், கதிர்னு இங்கே வெளுத்து வாங்குறாங்க குமார. உடனே போலீஸை வர வைக்கிறாங்க. அரசி நடந்த எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட சொல்லி வசமா சக்திவேலையும் குமாரையும் போலீஸ்கிட்ட மாட்டி விடுறாங்க.
இங்கே நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க சுகன்யா திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. எல்லாரும் என் மேலே சந்தேகப்படுறாங்க. இந்த குமாருக்கு நான் தான் உதவி செஞ்சிருப்பேன்னு நினைக்கிறாங்க. நல்ல வேலை வெளியில் இருக்க சிசிடிவியை பார்க்கல. அதன் மூலமாக நான் தான் இங்கே அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது, கூட்டிகிட்டு போனதுன்னு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இந்த வீட்டில் உள்ளவங்க யாரும் பெரிய புத்திசாலி இல்லையே என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்க. ஆனால் இந்த அரசி இப்போ கல்யாணமே நடந்தாலும் நான் தான் காரணம்னு சொல்லிடுவாளோ, அப்புறம் எனக்கும் இந்த குமாரோட நிலமை தான் வரும். வீட்டில் உள்ளவங்க சும்மா விட மாட்டாங்க, போலீஸில் மாட்டி விட்டுருவாங்க. நான் செஞ்ச தப்புக்கு நல்லா அனுபவிக்க போகிறேன். இந்த சக்தி வேலையும் குமாரையும் நம்பினதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு அரசியை பார்த்து பயத்தோட நிற்கிறாங்க சுகன்யா. இங்கே குமாரை வெளுத்து வாங்குற போலீஸ் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. எதுக்காக அந்த அரசியை ஏமாற்றி கூட்டிகிட்டு போனீங்கன்னு கேட்க அரசி சொல்கிறாங்க, நான் முன்னாடியே இந்த குமாரை பற்றின உண்மையை வீட்டில் சொல்லியிருக்கணும். இந்த குமார் அப்பப்போ ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நிறையா ஃபோட்டோவெல்லாம் இருக்குது, நீ வந்து வாங்கிட்டு போ, என்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொன்னான். அவன் கூப்பிட்ட உடனே நம்பி போனேன், அதுதான் பெரிய தப்பு. இதே என் அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ ஏன் என் அண்ணன்க கிட்டலாம் சொல்லியிருந்தேன்னா இந்த குமார் இப்படி ஒரு பிரச்சனையை செஞ்சிருக்கவும் மாட்டான். இந்நேரம் எனக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்திருக்கும். இப்படிப்பட்ட ஆளெல்லாம் நீங்கள் விட்டு வைக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, இவன் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? ஒரு நாள் முழுக்க என்னை வெளுத்து வாங்கினா. அது மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்தை அவமானப்படுத்துவேன்னு என் முன்னாடியே என் அப்பாவையும் அம்மாவையும் என் குடும்பத்தையும் அவ்வளோ கேவலமாக பேசி ரொம்பவே அவமானப்படுத்தணும்னு நினச்சான். இப்படி செஞ்ச குமாரை நீங்கள் சும்மா விடாதீங்க. எனக்கு கல்யாணமே ஆனாலும் இந்த குமாரால் மறுபடியும் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப உறுதியாக கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் குமார் மேலே தான் தப்பு இருக்குன்னு நினச்சி குமாரை எல்லார் முன்னாடியும் வெளுத்து வாங்குறாங்க. அவமானப்பட்ட குமார் மட்டும் இல்லாமல் இந்த சக்திவேலும் போலீஸ் கூடயே போக முத்துவேல் பதில் பேசாமல் நிற்கிறாரு. இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுட்டானே குமார், அதுக்கு காரணமாக அந்த சக்திவேல் வேற இருந்திருக்காரு, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு தலை குனிஞ்சு முத்துவேல் நிற்க உடனே எங்கள் அப்பத்தாவும் அழ ஆரம்பிக்கிறாங்க. என் பேத்தியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், அந்த கல்யாணத்துக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த குமார் அரசியை எங்கேயோ கூப்பிட்டு போயிருக்கான், அவனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துடுச்சு பாத்தியா. அது மட்டும் இல்லாமல் குமார் இப்படி செய்ய காரணமாக இருந்தது சக்திவேல். இத்தனை நாள் இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. சக்திவேல் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தேன், எல்லாம் ஒரே நாளையில் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சே முத்துவேலு அப்படின்னு சொல்லும்போது தப்பு செஞ்ச குமாருக்கும் சக்திவேலுக்கும் இது தேவைதான். எவ்வளவோ எடுத்து சொன்னேன், நல்ல இடத்துல பொண்ணெல்லாம் பார்த்துருக்கேன், கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறேன்னு. இது இந்த குமாருக்கு தேவையா? இப்போ பாருங்க, பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சி போலீஸ் முன்னாடி உண்மையெல்லாம் சொல்லி வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறது இப்போ யாரு? குமாரும் இந்த சக்திவேலும் தானே. இதில் என்னால் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரையும் வெளியில் கொண்டு வர நான் என்னைக்கும் உதவ மாட்டேன். ஏன்னா ராஜி அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கா. ராஜியும் கதிரும் உண்மையாகவே விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க நிம்மதியாக இருக்காங்க. ஆனால் அரசியை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி விரும்புகிறேன்னு சொல்லி இந்த குமார் ஏமாத்திருக்கான். அப்படி இருக்கும்போது குமாருக்கு சப்போர்ட் பண்ணி எப்படி அவனை நான் வெளியில கூட்டிட்டு வர முடியும்? ராஜிக்காகவும் கோமதிக்காகவும் குமார் இப்படி செஞ்சதை என்னால் ஏற்றுக்க முடியாது. எந்த ஒரு காரணத்துக்காகவும் பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். இந்த குமார் செஞ்ச பிரச்சனைக்கு நல்லா அனுபவிக்கட்டும் அப்படின்னு முத்துவேலும் சக்திவேல் குமார் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. அவங்கள கண்டிப்பாக போலீஸ்கிட்ட பேசி வெளியில கூப்பிட்டு வரவே மாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறாரு. அப்பத்தா ஒரு பக்கம் குமாரன் நினைச்சு அழுதாலும் அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், மாப்பிள்ளை அரசியை தப்பாக நினைக்கல, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே அரசி திரும்பி வந்தது மட்டும் இல்லாமல் இருந்த கோவத்தில் குமார் மூலமாகவே உண்மையை எல்லாருக்கும் தெரிய வச்சதுனால பாண்டியனும் கோமதியும் அரசியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக அரசி மேலே தப்பு இருக்க வாய்ப்பே இல்லைன்னு இங்கே அரசிக்கு பார்த்த மாப்பிள்ளை சதீஷும் அரசி மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருந்ததுனால அரசிக்கும் சதீஷ்க்கும் நல்லபடியாக கல்யாண ஏற்பாடெல்லாம் பாண்டியன் செய்கிறாரு. பாண்டியனும் கோமதியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது ரொம்ப நல்லபடியாக நடக்குது. ஆனால் இப்படி அந்த அரசி என்னை ஏமாத்துவா, என்ன போலீஸில் மாட்டி விடுவா, என் மூலமாகவே எல்லாருக்கும் உண்மையை தெரிய வைப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு குமார் நினைக்க சக்திவேல் சொல்கிறாரு. குமார், எது செஞ்சாலும் இப்படி தான் செய்வல்ல, இதுக்கு அந்த அரசியை நீ கூப்பிட்டு போய் ஏமாற்றி கூப்பிட்டு போகாமே இருந்திருக்கலாம். நீயும் மாட்டியிருக்க மாட்ட, உன்னால் நானும் தலை குனிஞ்சு நின்றுருக்க மாட்டேன். பாண்டியன் குடும்பத்தை தானே அவமானப்படுத்த சொன்னேன், ஆனால் நீ அவமானப்படுத்தினது என்ன? இதெல்லாம் உனக்கு தேவையா? உனக்கு தான் எதுவும் ஒழுங்காக செய்ய தெரியாதே. உன்னால் பாரு, இப்போ அண்ணன் அம்மான்னு எல்லாரும் என் மேலே கோவமாக இருப்பாங்க. தேவையில்லாத பிரச்சனை செஞ்சு இப்படி என்னையும் மாட்டி விட்டுட்டியே. நீ எல்லாம் என் பையனை சொல்ல எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. அந்த அரசிக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். ஆனால் உன்னை நம்பி கண்டிப்பாக உனக்கு யாரும் பொண்ணு தர போகிறதும் இல்லை, உனக்கு கல்யாணம் நடக்க போகிறதும் இல்லை. இப்போ உனக்கு நிம்மதி தானே? நீ எதுவும் செய்ய வேண்டாம், வீட்டுக்கு கிளம்பி வான்னு நான் ஃபோன் பண்ணப்பவே நீ திரும்பி வந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. போலீஸ் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறேன். இதெல்லாம் நடக்கணும்னு நீ ஆசைப்பட்டல, உன்னெல்லாம் நம்புனல, ஏன் தப்பு தான் அப்படின்னு இருந்த கோவத்தில் குமார சக்திவேல் வெளுத்து வாங்குறாரு. கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்ச மாப்பிள்ளை சதீஷ் கண் கலங்கி நிற்கிற பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு, நான் உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்பேன், அரசி மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது, அரசியை உண்மையாகவே நான் விரும்புகிறேன், அதனால் எந்த பிரச்சனையும் நீங்கள் யோசிக்காமல் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு எல்லாரும் முன்னாடியும் பாண்டியன் நினச்ச மாதிரியே அரசிக்கும் இங்கே சதீஷ்க்கும் ரொம்ப நல்லபடியாக கல்யாணம் நடக்குது. இதை பார்த்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க கோமதி. பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு நினச்சி தேவையில்லாத வேலை செஞ்ச இந்த குமாராலையும் சக்திவேலாலையும் நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறோன்னு குமார் சக்திவேல் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு முத்துவேல்.